ஹலோ கைஸ், இன்னைக்கு பிக் பாஸ் டே டுவெல்லோட அக்டோபர் செவன்டீன்த்தோட ப்ரோமோ த்ரீ தாங்க ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, நம்ம பார்வதி தான் எப்போ பாரு ஊர்க்கதை பேசிக்கிட்டே இருப்பாங்கள்ல, அதுபடி பார்வதி வந்துட்டு இன்னொரு ஊர்க்கதையை பேசுகிறாங்கங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் திவாகர் மேலேயே கையை வச்சுட்டாங்க. கலைக்கிட்ட உட்காந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்துட்டு இந்த திவாகர் அண்ணனையும் நம்பிட முடியாது, அவர் இங்கேயும் இது பண்ணுவார், அங்கேயும் இது பண்ணுவார், அந்த மனுஷனையெல்லாம் நான் நம்ப மாட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கட் பண்ணால் திவாகர் வந்துட்டு கனியோட உட்காந்துட்டு இருக்காரு. ரொம்ப மோசம், எல்லாருமே வந்துட்டு டபுள் கேம் ஆடுறானுங்க, அதுலேயும் இந்த சபரி இருக்கான் பாரு, ரொம்ப படு மோசம் அப்படின்ட்டு பாரு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நீ எப்படிம்மா திவாகர் கூட விழுந்து விழுந்து அண்ணன் அண்ணன்னு பேசி நின்றுட்டு இப்போ திவாகரையே நம்ப முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு போயிட்டேன். இதில் உன்னை மட்டும் எப்படிம்மா நம்ப முடியும், நீ மற்றவங்கள சொல்கிறியாமான்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க சொல்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் டூ மச்சாக தான் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க பார்வதி. பார்வதி வந்துட்டு டிஆர்பி கொடுக்குறனால கண்டிப்பாக வெளியே துரத்த மாட்டாங்க. ஆனால் அநியாயத்துக்கு பண்ணுதுப்பா இந்த பார்வதி, மொத்த பேர் மேலேயும் புகார் சொல்லுதே, அப்போ இந்த பொண்ணு மட்டும்தான் நல்லதா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பார்வதியோட செயல் பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்சரா ஒரு பக்கம், கம்ருதீன் ஒரு பக்கம் வந்துட்டு அவங்களோட ஸ்டோரியை வந்துட்டு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்களோட ஸ்டோரியை சொன்ன பிறகு வந்துட்டு மக்கள்கிட்ட இருக்கிற அவங்களோட பார்வை வந்துட்டு வேறு மாதிரி மாறும், பெர்ஸ்பெக்டிவ் சூப்பராக வந்துட்டு மாறும்னு தான் எனக்கு தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்களோட ஸ்டோரி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.